வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம் ஐயா வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து தோள்பட்ட வலியெல்லாம் பரவாயில்லைன்னு காட்டி அவரோட கருத்துக்களை பகிர்ந்துக்க போகிறாரு. வணக்கம்.
வணக்கம். என் பேர் சுப்பிரமணி. நான் நந்தியாவட்டத்துலேருந்து வர்றேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து இந்த மாதிரி அக்குபஞ்சர் இடத்துல வந்து ஹார்ட் அட்டாக்கு இருக்குது, இங்கே வந்த வர நல்லா இருக்குது, 3 ட்ரிப் வந்தால் நல்லா ஆயிடுச்சுன்னு சொன்னார். அதுக்கு பின்னாடி நான் இங்கே வந்தேன். எனக்கு தோள்பட்ட வலி கை தூக்க முடியாது. அப்போ இங்கே வந்து 2 ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்து கை நல்லா தூக்குற அளவுக்கு ஓரளவுக்கு வந்துருச்சு. அப்புறம் சுகர் வந்து கம்மியாகி கம்மியாகிட்டு இருக்குது. அதனால் இப்போ சாப்பிட்டு வந்து வர்றது சுகர் நார்மலுக்கு வருது. நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
சுப்பிரமணியம் ஐயா பார்த்தீங்கன்னா அந்த தோள்பட்ட வலின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தார்.
ம் ஆ
வந்த உடனே பரவாயில்ல, கையே இப்படி மேலேயே தூக்க முடியாமல் இருந்தது.
ம் தூக்க முடியாது, வேஷ்டியே கட்ட முடியாது.
ஓ, அந்தளவுக்கு இருந்ததுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி. இப்போ வேஷ்டியே கட்ட முடியல, கை மேலே தூக்க முடியல, ஒரு பனியன் போட முடியல, இந்த மாதிரி சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தார்.
ம் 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 ஆமாம்.
நம்மக்கிட்ட வந்து ஒரு 2-3 ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனேவே கை வலியெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்ககிட்டையும் கூட சொல்லி அவங்களும் கூட இன்னைக்கு கேட்டாங்க.
அது ஆமாம்.
அந்த மாதிரி அருமையாக சரியாகும் தோள்பட்ட வலிக.
ம்
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சுகர் குறைய ஆரம்பிச்சிருது.
ம்
இவருக்கு வந்து சுகர் இங்கே வரும்போது அதிகமாக இருந்தது.
ஆ
ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண சுகர் வந்து கம்மியாயிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ம்
ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த அளவுக்கு அருமையாக சரியாகும். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை நோய்களுக்குமே நம்ம உடம்புல நம்ம பிறக்கும் போதே நிறைய அக்கு புள்ளிகளோடு பிறந்திருக்கிறோம்.
ஆ ஆ ம்
அந்த புள்ளிகளை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அருமையாக அந்த பிரச்சனைகள் சரியாகும்.
சரி.
நமக்கு மூட்டு வலி, தலைவலி, வயிற்று வலி, சுகரு, பிபி, தைராய்டு இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அக்குபஞ்சரில் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா அருமையாக சரியாகும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கோயம்புத்தூர் கணபதியில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். அங்கே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்களே படிச்சுட்டு உங்களுக்கு நீங்களே வந்து செல்ஃபாக உங்களுக்கு சரி பண்ணுறதுக்கும் இதில் நிறைய வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இந்த வகுப்புகள் படிக்கிறதுக்கு வயது வரம்பு கிடையாது. 9வது படிக்கிற குழந்தைகள்லேருந்து 70-80 வயசு இருக்கிற வரைக்கும் நிறைய பேர் வந்து இது படிக்கிறாங்க. இந்த கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லேயும் சொல்லித்தரோம், நேரடியாகவும் வர்றதுனாலும் வரலாம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லிங்க்கு வாட்ஸ்அப் குரூப்புக்கு அனுப்பிச்சிருவோம். அந்த லிங்க்கை தொட்டிங்கன்னா போதும், இங்கே நடக்கிறது அப்படியே தெரியும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் வந்து எளிமையாக கலந்துக்க முடியும். இந்த வகுப்புகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற நாட்களில் சொல்லி தந்துட்டுருக்குறோம். வார இறுதி நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வார நாட்கள் புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி எல்லா நாட்கள்லையுமே வந்து வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். அதே மாதிரி சாயந்தர நேரம் வேலைக்கு போயிட்டு முடிச்சுட்டு வந்து நீங்கள் படிக்கிறதுனாலும் 7 மணிக்கெல்லாம் கூட கிளாஸஸ் இருக்குது, அதில் கூட கலந்து படிச்சுக்கலாம். அதே மாதிரி லீவு நாட்களில் சில லீவு நாட்கள் வரும்போது அதில் கூட சொல்லி தந்துட்டுருக்குறோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகுப்பில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு நீங்களே சரி பண்ணுறதுக்கு எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். என்ன பிரச்சனைனாலும் புக்கெல்லாம் கொடுத்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். வெளியூரில் இருந்தீங்கன்னா அப்போது நீங்கள் அதை பார்த்து அட்டன் பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துல தொட்டால் இந்தந்த பிரச்சனைகள் சரியாகும், அதே மாதிரி அந்த அக்குபஞ்சர் ஊசிகள் வச்சா சரியாகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தந்துடுவோம். அப்போ உங்களுக்கு நீங்களே அருமையாக சரிப்படுத்திக்க முடியும். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள், தினம் தினம் நம்ம டே டு டே லைஃப்பில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி தந்துடுவோம். உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது, நம்ம எப்படி மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும், எப்படி மற்றவங்ககிட்ட வந்து நம்ம பழகணும் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே அருமையாக சொல்லித் தருவோம். அப்போ அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் மனசையும் நிம்மதியாக வச்சுக்கலாம். நோய்கள் இல்லாமல் வாழ்கிறதுக்கும் இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், இந்த சுகர்னால நிறைய பாதிப்புகள் ஒரு சிலருக்கு இருக்கும். இந்த புண்ணெல்லாம் வந்ததுன்னா ஆறாமல் ரொம்ப சிரமப்படுத்திகிட்டு இருக்கும். பாதங்காலில் புண்ணு வந்துடும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து படிப்படியாக குறைக்கிற மாதிரி நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வேறு எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் அது கூட இந்த பாயிண்ட்ஸையும் டச் கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த பாயிண்ட்ஸை தொட தொட அந்த புண்ணு வந்து படிப்படியாக அது குணமாக ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பார்த்துட்டு நான் சொல்லித்தர மாதிரி ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த புண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி அந்த வலிகள்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம புருவத்தோட மத்தியிலிருந்து உங்கள் ஆள்காட்டி விரலில் ஒரு ரேகை முடிகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. மேலே யாருக்கு புண்ணு இருக்குதோ அவங்க இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா GB14 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இது வந்து ஆறாத புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இந்த புள்ளி மேலே உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு மெதுவாக ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ண பண்ண இந்த புண்ணு வந்து ஆற ஆரம்பிச்சிரும். நாக்கு புண்கள் இருந்தாலும் சரி, பாதங்கால்களில் புண்ணு வந்தாலும் சரி, எந்த இடத்துல புண்ணு இருந்தாலும் படிப்படியாக குணமாக ஆரம்பிக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு மேலே தூக்கிட்டு வரும். இந்த எலும்பு மேலே புடச்ச மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. இந்த எலும்பு மேலே உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணணும். இதுவும் வந்து சூட்டை குறைக்கும், ஆறாத புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அருமையான அக்குபஞ்சர் புள்ளி. இந்த புள்ளியும் இந்த மாதிரி வச்சு உங்கள் ஆள்காட்டி விரலில் ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். இந்த புண்ணு வந்து அருமையாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வலியாக இருக்குது, இந்த புண்ணில் வலி தாங்க முடியல அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் உங்கள் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து வச்சிங்கன்னா இந்த உச்சியில் LI4 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து வலிகளை சரிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இதனால் வலி வருது அப்படின்னா இந்த பாயிண்ட்டையும் ஒரு 3 நிமிஷம் மெதுவாக இப்படி மசாஜ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண வலிகள் வந்து அருமையாக சரியாகும்.
கையை மடக்கி இந்த மாதிரி நெஞ்சில் வச்சோம்னா நம்ம கட்டை விரல் நேர் பின்னாடி இந்த இடத்துல LI11 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட், முழங்கை மடிப்பு ரேகை முடிகிற இடத்துல LI11 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இதையும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதுக்கு இந்த பாயிண்ட்டையும் மெதுவாக மசாஜ் பண்ணி விடுங்க ஒரு 3 நிமிஷம். இந்த மாதிரி சொல்லித்தந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ரெகுலராக டச் கொடுத்தீங்கன்னா இந்த புண்ணோட வலிகள் குறையும். புண்ணுக்குள்ளே அந்த ரணமாட்டம் இருக்கிறதெல்லாம் படிப்படியாக ஆற ஆரம்பிக்கும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி கிளாஸஸ் படிக்கிறதுனாலும் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்டு உங்கள் உடம்பை வந்து ரொம்ப அருமையாக பார்த்துக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து வரும். ஏற்கனவே நம்ம சேனல்லையும் நிறைய வீடியோ ஹெல்த்தை பற்றி நிறைய ஹெல்த் டிப்ஸ் சொல்லியிருக்கிறோம். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த மாதிரி நான் சொல்லித்தர மாதிரி பண்ணிங்கன்னா படிப்படியாக அந்த பிரச்சனைகள் அருமையாக சரியாகும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போட போட உங்களுக்கு வந்து காட்டும். Thank you.
ம்.